வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு இலையை பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச இலை, வல்லாரை கீரை சொல்லுவாங்க. இந்த வல்லாரை கீரையை வந்து தெரியாதவங்களே இருக்க முடியாது. முன்னாடியெல்லாம் வில்லேஜஸில் தான் தெரியும். ஆனால் இப்போ வந்து எல்லா சிட்டிஸில் கூட தெரியும். ஏன்னா இதுக்கு இன்னொரு பேர் வந்து சரஸ்வதி இலை. எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இலையை சாப்பிட்டா, இந்த இலையை துவையல் அரைச்சி சாப்பிட்டாங்கன்னா நல்லா மெமரி பவர் வரும், பிரெயின் நல்லா வேலை செய்யும், மெமரி பவர் இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதில் இந்த பிரம்மி இலை, வல்லாரைக்கீரை இலையை. ஆனால் கொஞ்சம் தெரியாத ஒரு விஷயம், பழைய நம்முடைய நாடி சுவடுகள்லேருந்து எடுத்தது, ஓலைச்சுவடிகள்லேருந்து எடுத்தது. இது வந்து என்னென்னா மாலை கண் நோயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஒரு சிலருக்கு வந்து ஈவினிங் எல்லாம் ஈவினிங் வரைக்கும் நல்லா கண்ணு தெரியும். ஈவினிங்கில் இது அப்படியே மந்தமாகிடும், ப கண் பார்வை மந்தமாயிட்டு நைட்டானால் தெரியாது. இதுதான் நைட் பிளைண்ட்னஸ் சொல்லுவாங்க, இல்லைன்னா மாலை கண் நோயின்னு சொல்லுவாங்க. இது முன்னாடியெல்லாம் ரொம்ப அதிக அளவில் இருந்து இருக்குது, இப்போ கூட இருக்குது, நடைமுறையில் இருக்குது, இல்லாமல்லாம் கிடையாது. இது இருக்குது. இதை வந்து போகிறதுக்கும் வந்து சரியாக பண்ணுறதுக்கும் இந்த பிரம்மா பிரம்மி இலை ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஆனால் எப்படி எடுக்கணும்னு முறையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த முறைப்படியே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா பெனிஃபிட் இருக்கும். அந்த முறையை வந்து நான் இப்போ சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு யாருக்காவது இது தேவைப்பட்டால் இதை வந்து செஞ்சு பாருங்கள். ஓகே, இதில் என்னெல்லாம் இருக்குன்னா வைட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, இம்யூனிட்டி நிறைய டெவலப் ஆகும். இதில் அயன் அப்சார்ப்ஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, பி சிக்ஸ் இருக்குது, பி ஒன் இருக்குது, பி டூ இருக்குது, நியாசின் இருக்குது. இதில் வந்து கால்சியம் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. அப்புறமா வந்து இது வந்து போன் ஹெல்த்துக்கு ச சப்ளை பண்ணுதுன்றாங்க. போன் ஹெல்த்துக்கு ரொம்ப நம்ம பிரண்டை மட்டும்தான் போன் ஹெல்த்துக்கு நினச்சிருக்கோம், இல்லை பிரண்டையோடு கூட நமக்கு வந்து இந்த வல்லாரைக்கீரையும் போன் ஹெல்த்துக்கு ரொம்ப ச சப்போர்ட் பண்ணுதாம்மா. அப்புறம் டயபெட்டிஸ் மேனேஜ்மெண்ட்டில் கூட இது பெரிய பங்கு வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஸ்கின் ஹீலிங், ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அதுக்கும் சேர்ந்து இது ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து போன் ஆக்டிவிட்டி ஹெல்ப் பண்ணும், நர்வஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணும் இது. ஸோ கார்டிசோல்ன்ற ஹார்மோனை வந்து செக்ரெட் பண்ணுது. அதனால் இது வந்து எல்லாத்துக்குமே வந்து இது வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இலை இது. நம்ம ஒன்றுத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பலவிதமான ஹெல்ப் வந்து பண்ணிட்டோம் இது கண்டிப்பாக.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, வல்லாரைக்கீரையை வெறும் சட்னியாக துவையில அரைச்சி சாப்பிட்டா மாலை கண் நோய்க்கு உகந்தது இல்லை. மாலை கண் நோய் இருக்கிறவங்களுக்கு எப்படி எடுத்துக்கணும் வல்லாரையை? என்னென்னா, ஒரு சில ஃபார்முலாஸ் வந்து எப்படி இருக்கும்னா, இதோட இதை மிக்ஸ் பண்ணக்கூடாது, இதோட இதை தான் மிக்ஸ் பண்ணணும் அப்படி இருக்கும். அந்த மாதிரி தான் வல்லாரையோட எதை மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு மாலை கண் நோய் சரியாகும் அப்படின்னு இருக்குது. அது என்னென்னா, வல்லாரைக்கு இந்த ஃபார்முலா சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வந்து வல்லாரைக்கீரை சாறு எடுத்துக்கோங்க. வல்லாரைக்கீரை கழுவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி சாறு எடுத்துக்கோங்க. அது வந்து ஹண்ட்ரட் எம்எல் வச்சுக்கோங்களேன் ஒரு அளவுக்கு. இது நீங்கள் ரெண்டு மூணு மடங்காக கூட செஞ்சு வச்சுக்கலாம். ஹண்ட்ரட் எம்எல் சாறு எடுத்துக்கிட்டீங்க. இப்போ இதுக்கு என்ன வேணால் ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து நாட்டு பனை வெல்லம், நாட்டு பனை வெல்லம் ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து தண் கொஞ்சம் தண்ணி விட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா அது கொதிச்ச உடனே வடிகட்டிக்கோங்க. டஸ்ட்டெல்லாம் இருக்கும், வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிக்கிட்டு அந்த சாறு அடுப்பில் சிம்மில் வச்சு என்ன பண்ணணும்னா, அந்த ஹண்ட்ரட் எம்எல் சாறையும் அப்படியே ஊற்றிடக்கூடாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூன் ஸ்பூனாக ஸ்பூன் ஸ்பூனாக என்ன பண்ணணும், இந்த வல்லாரை சாறை ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அதை என்ன பண்ணணும், இந்த நமக்கு பாகு அதிரசத்துக்கெல்லாம் பாகு எடுப்பாங்க இல்லையா, கமர்கட்டுக்கு பாகு எடுப்பாங்க. அந்த மாதிரி தண்ணியில் விட்டு விட்டு பார்க்கணும். விட்டு விட்டு பார்க்கும்போது அந்த பாகு எடுக்கிற பதம் வந்துடுச்சுன்னா என்ன பண்ண, மிளகுத்தூளை வந்து திரிகடுகு அளவு, திரிகடுகு அளவு என்ன என்னென்னா நம்முடைய ஆள்காட்டி விரல், நடுவிரல், தம்பு, பெருவிரல் மூணு ஆளு மூணையும் இப்படி வச்சு மூணாலையும் எடுத்துக்கிட்டால் எவ்வளோ வருதோ அதுதான் திரிகடுகு அளவுன்னு சொல்லுவாங்க. திரிகடுகு அளவு மிளகுத்தூளை வந்து அதில் போட்டுட்டு கலக்கி நல்லா கலக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தண்ணியில் விட்டு பார்த்தோன்னா பாகு வந்து சரியாக வர்ற ஸ்டேஜ்னு ஒன்று வரும். அந்த பாகு வர்ற ஸ்டேஜுக்கு நல்லா நல்லா கட்டியாக வந்துடுச்சுன்னு சொல்லும்போது அதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்னா, கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கட்டியான உடனே கையில் வச்சு ஒரு உருண்டை உருண்டையாக ஒரு சின்ன that is ஒரு சுண்டைக்காய் அளவோ அதை விட சின்னதாகவோ நீங்கள் வந்து ஒரு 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 உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுட்டு என்ன பண்ணணும், காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட் ஒன்று. சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் சாப்பிட்லாம், சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். இதை எடுத்து வாயில் போட்டு நல்லா சப்பிட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். இது என்ன, அதுதான் உங்களுக்கு நான் சொன்னேன். வல்லாரைக்கீரையை நம்ம சாப்பிடுவோம், சட்னி பண்ணிக்குவோம், சாப்பிடுவோம், எல்லோரும் ந நல்லது நல்லதுன்னு நினச்சிட்டு இருப்போம், கரெக்ட் தான். ஆனால் எதோடு எது சேரணும்னு ஒரு முறைகள் இருக்குது. அந்த முறைப்படி நம்ம கரெக்டாக எடுத்தால் அதனோட ரிசல்ட்ஸ் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ மாலை கண் நோய் தீர்றதுக்கு இந்த இந்த ஃபார்முலா நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஸோ வல்லாரை சாறு, நா நாட்டு பனை வெல்லம், மிளகுத்தூள் வந்து திரிகடுகு அளவு, அப்புறமா நம்ம சாப்பிடும் சாப்பிடும்போது சாப்பிட்டு முடித்து ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிக்கணும். இப்போ இது எடுக்கும்போது என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னீங்கன்னா, not night blindness மட்டுமா, நைட் பிளைண்ட்னஸோட கூட பிரெயின் ஆக்டிவிட்டி மாறும், மெமரி பவர் மாறிடும், டயபெட்டிஸ் வந்து மேனேஜ் ஆகும், ஸ்கின் ஹீல் ஆகிடும், பிரெயின் ஆக்டிவிட்டி நார்மல் ஆகும், அப்புறமா வந்து நர்வஸ் சிஸ்டம் நார்மல் ஆகும், ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நார்மல் ஆகும். அப்புறம் வந்து போன் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும் இது. அப்புறமா ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக வேலை செய்யும், இம்யூனிட்டி ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும், அயன் அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கும் அதில். இது எல்லாமே நம்ம ஒரு விஷயத்துக்கு எடுக்கும்போது இதெல்லாமே மாறிடும். இது எல்லாத்துலேயும் மாற்றம் வரும், பார்க்கலாம். நீங்கள் இத்தனை நாள் வந்து வெறும் துவையல் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க இல்லையா, இப்போ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிரம்மியிலே உங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் வருதோ அதை நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு வர பெனிஃபிட்ஸை. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.